ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, உன் மனம் மகிழும் செய்தியோடு உன்னை தேடி வந்துள்ளேன். இத்தனை சந்தோஷமான செய்தி உன் வாழ்க்கையில் இனிமேற்கொண்டு நீ கேட்பாயா என்று சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் வாழ்க்கை முழுவதும் இருக்கும் சந்தோஷத்தை பார்த்திலும் இன்று அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷ செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு மகிழ்ச்சி, இந்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு போதும். வாழ்க்கை முழுவதும் நீ சிரித்து வாழ்வதற்கு அத்தனை மனமகிழ்ச்சியோடு உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் மனம் மகிழும்படியான அத்தனை செய்தியும் ஒன்று சேர்ந்து ஒரே செய்தியாக உன்னை தேடி வரப்போகிறது. உன்னுடைய தலவிதியை மாற்ற வேண்டும் என்று, உன்னுடைய கர்ம உன்னை விட்டு ஒழிய வேண்டும் என்று முடிவெடுத்து உன்னை தேடி இந்த செய்தியோடு நான் வந்துள்ளேன். வாழ்நாள் முழுவதும் நான் உயிரோடு இருக்கும் வரை இத்தனை போராட்டங்களையும் நான் அனுபவித்து சாக வேண்டுமா என்று மனம் நொந்து என்னை பார்த்து கேட்டாயே. உங்களை நம்பும் எனக்காக இதைதான் உங்களால் செய்ய முடியுமா என்று நான் வருத்தப்படும் அளவு ஒரு செய்தியை கேட்டாயே. இதோ உனக்கான ம மனம் மகிழும் செய்தியை கொண்டு வந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனி கண்ணீர் வராமல் இருக்க இந்த ஒரு நற்செய்தி உனக்கு துணையாக இருக்கப் போகிறது. வாழ்நாள் முழுவதும் மனம் மகிழ்ந்து சந்தோஷத்தோடு சிரித்து நீ குதூகலமாகவும் கொண்டாட்டங்களாகவும் வாழ்ந்திட இது உனக்கு துணையாக இருக்கப் போகிறது. இது சாதாரண வாக்கு என்று நினைத்து விடாதே. உன் சாயப்பா உனக்காக கொடுக்கும் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்திராத நிம்மதியும், அனுபவித்திராத சுகத்தையும், அனுபவித்திராத பேர் இன்பத்தையும் நீ பெறப்போகிறாய். யாரால் என்று தெரிந்தால் உனக்கு இன்ப அதிர்ச்சி கிடைக்கும். அத்தனையும் சொல்லிவிட்டால் இப்பொழுது உனக்கு சுவாரஸ்யம் கிடைக்காது. உனக்கு கிடைக்கப் போவது எல்லாம் உனக்கு சரியான வழியில் கிடைக்கிறதா என்று சோதித்து உன்னிடம் கொடுத்து நீ படும் மகிழ்ச்சியை பார்த்து நானும் பேரின்பம் பெறப்போகிறேன். உன் இல்லத்தில் தங்கி இருக்கும் உன் அம்மா இன்று உன் வாழ்க்கையை நிலையாக்கி விட்டு நான் செல்வேன். நிலையான சந்தோஷத்தை உனக்காக உன்னிடத்தில் ஒப்படைத்து அதை உனக்கு சொந்தமாக்கிவிட்டு தான் செல்வேன். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். சந்தோஷமாக இருப்பாய். நீ நல்லதே நடக்கப் போகிறது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.